பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
வணக்கம் அன்பு உறவுகளே, இன்றைக்கு என்ன பார்க்க வந்திருக்கோம்னா, இந்த சோனி சண்டன் ரோட்டில் வந்து மாமி ரெஸ்டாரண்ட் உணவகம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அது வந்து ரெஸ்டாரண்ட் விற்கிறதுக்கு இருக்கணும். இந்த ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு யாருக்குன்னா அந்த ரோட்டில் கடைகள் எதுவும் தேவைன்னு சொன்னால் வந்து பார்த்து எடுக்கலாம். கவுண்ட்ரியில் சோனி சண்டன் ரோட்டில் நல்ல ஃபேமஸான இடத்துல இந்த கடை அமைஞ்சிருக்கு. வேணும்னா வந்து பாருங்க. பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்களுக்கு அமைஞ்ச போல ஏதாவது அமைக்க முடியுமா, இல்லாட்டி இதே தமிழ் ரெஸ்டாரண்ட் நடத்த முடியுமா என்று பாருங்க. ஆனால் நல்ல ரெஸ்டாரண்ட், நல்ல பெரிய இடம். வாங்க உள்ள போய் பார்ப்போம். இதுதான் முன் என்ட்ரன்ஸ். பாருங்க அப்படி இருக்கு. இந்த கணக்கு வேலை திட்டங்கள் இருக்கு. நீங்கள் வந்து கணக்கு வேலை திட்டங்கள் செய்ய வேண்டியிருக்கு. இந்த கடையை செய்யல ஆரம்பிக்கும் போது நாங்கள் போய் கிச்சனை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. முன்னுக்கு டிஸ்பிளே வைக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் இருக்கு. பாருங்க, பாருங்க கிச்சனை. இது வந்து நல்ல வசதியா அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கிச்சன் நல்ல இதாக இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்த கிச்சன். இந்த பார்த்தீங்கன்னா அடுத்த கிச்சன் இருக்கு பாருங்க. இங்க வந்து உண்மையிலேயே நல்ல பெரிய இடம் என்ன?
ஓ, நல்ல இருக்கு.
நீளமான இடம், பெரிய இடம். அடுத்த கிச்சன், அடுத்த ஸ்டோர் ரூம். இது பார்த்தோம்னா அடுத்த இடம். இது வந்து பெரிய ஒரு இடமா தான் இருக்கு. சாமான்கள் வச்சிருக்கிறது ஸ்டோர் ரூம் என்ன, பெரிய ஃப்ரிட்ஜ் ஒன்று இருக்கு உள்ளுக்கு, டீ ஃப்ரிட்ஜ் ஒன்று இருக்கு.
ம்.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு சின்ன ரூம் ஒன்று இருக்கு பாருங்களா.
அங்கால ரூமா?
அங்கே ஒரு சின்ன ஒரு இடம் ஒன்று இருக்கு, சாமான் வச்சிருக்கக்கூடிய மாதிரி.
அப்ப அப்படி நீளத்துக்கு வருது, நியாயமான நீளம் என்ன?
நீளத்து தொங்கல் மட்டுமே இருக்கு.
அப்ப இது வந்து வேண்ட நம்பர் எல்லாம் உங்களோட டெலிஃபோன் நம்பரும் போட போறீங்களா? இல்ல சொல்லுங்க அப்ப உங்களோட நம்பர்.
உங்களை நம்பரை போடலாம். இதுக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்றேன்னு சொன்னால் 07478053380 இந்த நம்பருக்கு தொடர்பு பண்ணுங்க. இப்போ நாங்கள் கடைக்காரர் நம்பர் போடுறோம், அவருக்கும் அடித்து கேளுங்க.
இதில் வந்து சும்மா ஒரு இதாக அடிச்சு வச்சிருக்கணும் பாருங்க. ஒரு பாக்ஸாக அடிச்சு வச்சிருக்கணும்.
இப்போ இந்த பிரிட்ஜுக்கு வைக்கிற சாமான் எல்லாம் வின்டர் டைம்ல பின்னுக்கு சும்மா வச்சிருக்கலாம் என்ன?
வச்சிருக்கலாமா?
குளிர் டைம்ல.
சும்மா ஒரு இதாக வச்சிருக்கணும். அதை தவிர்த்து வெளியே வந்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து ஒரு சின்ன பிளேஸ் குப்பை போடுறது.
குப்பைகள் போடுறதுக்கு.
ஆல்ரெடி எனக்கு ஜாமான் குப்பையில் இறக்கி இருக்கிற ஃப்ரிட்ஜுகள் எல்லாம் ஒரு சின்ன இடம் ஒன்று இருக்கு. இந்த
இங்க பாருங்க, இங்க ரெண்டு பார்க்க ரோடு சரியான தூரம், இந்த நியாயமான தூரம் என்ன? ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, இதோட சேர்த்து அஞ்சாவது இது வருது அண்ணா. இதை போய் விற்பனை செய்ய போயினா.
இதை வந்து கடை விற்க போகணும்.
மற்ற உங்களோட நம்பரை திருப்பியும் இருக்கா சொல்லிடுமோ?
07478053380.
ஓகே மக்களே, இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கோ. இந்த கடையில விருப்பமானாக்கள் வேண்டக்கூடியாக்கள் இந்த நம்பரை தொடர்பு கொண்டு மேலதிக விவரங்களை கதைச்சு கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.